எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, State Level Achievement Survey two thousand twenty five slash two thousand twenty five மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புகளுக்கு ஒவ்வொரு வகுப்பிற்கும் மொத்தம் எத்தனை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், அதாவது இந்த தேர்வு எழுத எத்தனை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், தேர்வு நடைபெறும் நாள், தேர்வு நடைபெறும் நேரம், தேர்வின் கால அளவு, ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு பாடத்திலிருந்து கேட்கப்படும் மொத்த கேள்விகளின் எண்ணிக்கை, அனைத்து விடைகளையும் O M R என்று சொல்லக்கூடிய ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னேஷன் ஒளி குறி உணரி என்ற தாளில் எவ்வாறு நிரப்புவது, அந்த விடை குறிப்புகளை எவ்வாறு O M R ஷீட்டில் நிரப்புவது, இதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, ஒவ்வொரு வகுப்பிற்கும், அதாவது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இந்த ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வை எத்தனை மாணவர்கள் எழுதுவார்கள் என்பதை தற்போது பார்க்கலாம். இப்போ மூன்றாம் வகுப்பில் எத்தனை பிரிவுகள் நம் பள்ளியில் இருந்தாலும் மொத்த மாணவர்கள் இருபது மாணவர்கள் தான் தேர்வு எழுதுவாங்க. ஐந்தாம் வகுப்பில் இருபது மாணவர்கள் தான் தேர்வு எழுதுவாங்க. எட்டாம் வகுப்பில் மொத்தம் முப்பது மாணவர்கள் தேர்வு எழுதுவாங்க. இதில் நம் பள்ளியில் ஒரே ஒரு வகுப்பு இருந்துச்சுன்னா அதில் மாணவர்களின் எண்ணிக்கை வந்து இருபது குறைவாக, அதாவது மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் இருபது குறைவாக இருந்தாங்கன்னா அனைத்து மாணவர்களுமே எழுதுவாங்க. இருபதுக்கு அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா அந்த மொத்த மாணவர்களில் இருபது மாணவர்கள் மட்டுமே எமிஸ் வலைதளத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மாணவர்களுக்கு மட்டுமே ஸ்லாஸ் தேர்வு நடைபெறும். அதே போல் எட்டாம் வகுப்பில் ஒரே ஒரு வகுப்பு தான் இருந்துச்சு அப்படின்னா அதில் முப்பது மாணவர்களுக்கு குறைவாக இருந்தாங்கன்னா அனைத்து மாணவர்களுமே தேர்வு எழுதுவாங்க. முப்பது மாணவர்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எமிஸ் வலைதளத்தின் மூலமாகவே மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு முப்பது மாணவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த மாணவர்கள் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்லாஸ் தேர்வு எழுதுவாங்க. அதே போல் இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய பள்ளியில் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியமே இருந்துச்சுன்னா அதில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மீடியத்திலுமே சேர்த்தே இப்போ மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு ஒவ்வொரு வகுப்புலையுமே இருபது மாணவர்கள், அதில் ரெண்டு பேருமே கலந்து தான் அதில் இருபது பேர் எம்எஸ் வழியாக தேர்ந்தெடுப்பாங்க. ஒரே ஒரு மீடியத்துக்கு மட்டுமே இருபது பேர் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ எட்டாம் வகுப்பில் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மீடியத்திலுமே சேர்த்தே மொத்தம் முப்பது மாணவர்கள் எம்எஸ் வழியாக தேர்ந்தெடுப்பாங்க என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
அதுபோல் அனைத்து வகுப்புகளையும், அதாவது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு தமிழ் வழியில் வினாத்தாள் கொடுக்கப்படும். இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு இங்கிலீஷ் மீடிய வினாத்தாள்கள் கொடுக்கப்படும்.
அடுத்து slas ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு நடைபெறும் தேதி பார்க்கலாம். பிப்ரவரி நான்கு அன்று வகுப்பு மூன்றிற்கு slas தேர்வு நடைபெறும். பிப்ரவரி ஐந்து அன்று வகுப்பு ஐந்திற்கு slas தேர்வு நடைபெறும். பிப்ரவரி ஆறு அன்று வகுப்பு எட்டிற்கு slas தேர்வு நடைபெறும். அடுத்து இந்த slas தேர்வு ஒவ்வொரு வகுப்பிற்கும், அதாவது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பிற்கு தேர்வு நடைபெறும் நாளன்று தேர்வு நடைபெறும் நேரமானது காலை பத்து மணியிலிருந்து காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை தேர்வு நடைபெறும். அடுத்து slas தேர்வானது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புகளுக்கு ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் தேர்வின் கால அளவு எவ்வளோ நேரம் அந்த தேர்வை எழுதுறது அப்படின்றத பார்த்தோன்னா, இப்போ மூன்றாம் வகுப்பிற்கு தொண்ணூறு நிமிடங்கள் தேர்வின் கால அளவு, அதாவது ஒன்றரை மணி நேரம். ஐந்தாம் வகுப்பிற்கு தொண்ணூறு நிமிடங்கள் ஒன்றரை மணி நேரம். எட்டாம் வகுப்பிற்கு தேர்வின் கால அளவு தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது ஒன்றரை மணி நேரம். மூன்று வகுப்புகளுக்குமே தேர்வின் கால அளவானது ஒன்றரை மணி நேரம் ஆகும். அடுத்து இந்த slas தேர்வில் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு பாடத்திலும் கேட்கக்கூடிய மொத்த வினாக்களின் எண்ணிக்கை மற்றும் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு slas தேர்வில் கேட்கப்படும் அனைத்து பாடத்திலிருந்தும் கேட்கக்கூடிய மொத்த வினாக்களின் எண்ணிக்கை. ஒவ்வொரு பாடத்திலையும் தனித்தனியாக எத்தனை வினாக்கள் கேட்பாங்க, அனைத்து பாடத்தையும் சேர்த்து மொத்த வினாக்கள் எத்தனை அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மூன்றாம் வகுப்பிற்கு பாட வாரியாக வினாக்களின் எண்ணிக்கை வந்து தமிழ் பாடத்தில் பத்து வினாக்கள், இங்கிலீஷில் பத்து வினாக்கள், மேத்தமேட்டிக்ஸில் பத்து வினாக்கள், என்வாயர்மெண்டல் சயின்ஸில் ஐந்து வினாக்கள். ஆக மூன்றாம் வகுப்பிற்கு slas தேர்வில் மொத்த வினாக்கள் வந்து முப்பத்தி ஐந்து வினாக்கள் கேட்கப்படும். அடுத்து ஐந்தாம் வகுப்பில் பாடவாரியாக கேட்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்றதுன்னா, தமிழ் பாடத்தில் பத்து வினாக்கள், இங்கிலீஷ் பாடத்தில் பத்து வினாக்கள், மேத்தமேட்டிக்ஸ் பாடத்தில் பத்து வினாக்கள், இவிஎஸ் சயின்ஸில் எட்டு வினாக்கள், இவிஎஸ் சோசியல் சயின்ஸில் ஏழு வினாக்கள். ஆக மொத்தம் ஐந்தாம் வகுப்பு slas தேர்வில் மொத்த வினாக்கள் வந்து நாற்பத்தி ஐந்து.
அடுத்து எட்டாம் வகுப்பில் பாடவாரியாக வினாக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ தமிழ் பாடத்தில் பத்து, இங்கிலீஷ் பாடத்தில் பத்து, மேத்தமேட்டிக்ஸில் பத்து, சயின்ஸில் பத்து, சோசியல் சயின்ஸில் பத்து. ஆக மொத்தம் எட்டாம் வகுப்பில் ஸ்லாஸ் தேர்வில் மொத்த வினாக்கள் ஐம்பது.
நண்பர்களே, அடுத்து O M R என்று சொல்லக்கூடிய ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னேஷன் ஒலிக்குறி உணரி O M R sheet பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த O M R ஷீட்டோடைய மாதிரி படிவம். இதில் பார்த்தீங்கன்னா state level achievement survey SLAS two thousand twenty five அப்படின்னு இருக்குது. அது கீழே name of the student in block letters, அதாவது மாணவருடைய பெயரை கேபிட்டல் லெட்டரில் எழுதி பின்புறம் வந்து அவர்களுடைய இனிஷியலை போடணும். அதுக்கடுத்தது EMIS number of the student, ஸ்டூடெண்ட்டோட EMIS நம்பரை எழுதி ஷேர் பண்ணணும். அதுக்கடுத்தது UDISE code of the school, அந்த ஸ்கூலோடைய யூடைஸ் கோட் நம்பரை எழுதி ஷேர் பண்ணணும். அதுக்கடுத்தது மீடியம், தமிழா இங்கிலீஷா அதை நம்ம அந்த கட்டத்தில் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஷேர் பண்ணணும். அடுத்து கிரேடை வந்து ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் செட், அவருடைய செட் நம்பர் என்ன அப்படின்றத மூன்றாம் வகுப்புக்குரியது என்ன, ஐந்தாம் வகுப்புக்குரியது என்ன, எட்டாம் வகுப்புக்குரியது என்ன, அந்த செட் நம்பரை, அதாவது வினாத்தாளுடைய செட் நம்பரை இந்த இடத்துல குறியிட்டு காட்டணும். அதுக்கு அடுத்தது C W S N, children with special needs என்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எல்டினா லோகோமோட்டார் டிசபிலிட்டி, விஐனா விஷுவல் இம்பேர்மெண்ட், ஹெச்ஐனா ஹியரிங் இம்பேர்மெண்ட், அது எஸ்என்எல்டி அப்படின்னா speech and language disabilities, I D அப்படின்னா இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி, ஆர்த்தோடி அதாவது அதர் டிசபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாச்சும் அந்த மாணவர்கள் இருந்தாங்கன்னா அந்த மாணவர்களுடைய அந்த குறியீடுக்கு நேராக இருக்கக்கூடிய எண்ணை அந்த கட்டத்தில் எழுதி அதை ஷேர் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. கிரேடு த்ரீக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், கிரேடு ஃபைவ்க்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், கிரேடு எயிட்டுக்கு வந்து fifty questions. Use black blue ball point pen for the response, அதாவது கருப்பு அல்லது நீல பந்து முனை பேனா என்று சொல்லக்கூடிய பால் பாயிண்ட் பெண்ணை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். Do not use ink and gel pen, அதாவது மை பேனாவை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேள்விக்கான விடை குறிப்புகளை, சரியான விடை குறிப்புகளை நம்ம வந்து நான்கு விடை குறிப்புகள் இருக்கும், அதில் சரியான விடை குறிப்பை நம்ம வந்து ஷேர் பண்ணணும்.
அடுத்து கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து to darken circle use black blue ball point pen only, அதை தான் சொல்லியிருக்காங்க. பந்து முனை பேனா, அதாவது லெட்டு, ப்ளூ கலர் லெட்டு அல்லது பிளாக் கலர் லெட்டை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். செகண்ட் பாயிண்ட் வந்து டு not fold, இந்த omr ஷீட்டை வந்து நம்ம வந்து மடிக்கக்கூடாது. Or make unnecessary marks on the O M R sheet, இந்த omr ஷீட்டில் வேறு எந்த இடத்துலையும் நம்ம வந்து கிறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட் வந்து டார்க்கன் the circle completely, இப்போ அது ஆன்சருக்குரிய அந்த வட்டத்தை முழுமையாக நம்ம வந்து நம்ம ஷேர் பண்ணணும், டார்க்கன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே இப்போ கொஸ்டின் நம்பர் கரெக்ட் மெத்தட், அது எவ்வாறு வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுறது அப்படின்றத கீழே இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ராங் மெத்தட், அதாவது நம்ம எவ்வாறு வந்து அந்த ஷேர் பண்ணும்போது இவ்வாறுலாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றது ராங் மெத்தடில் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வட்டத்தை வந்து டிக் பண்ணக்கூடாது, அதில் பெருக்கல் குறியீடு போடக்கூடாது, அதுக்கப்புறம் அந்த வட்டத்தில் புள்ளி வைக்கக்கூடாது, சின்ன புள்ளியோ பெரிய புள்ளியோ இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்திங்கன்னா signature of field investigator and name, அதாவது நம்ம பள்ளிக்கு வரக்கூடிய, அதாவது ஒவ்வொரு வகுப்பிற்கும் வரக்கூடிய ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் கள ஆய்வாளர்கள் அவர்களுடைய கையொப்பம் இந்த கட்டத்தில் போடணும், அவர்களுடைய பெயரையும் பிளாக் லெட்டர்ஸ் கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த omr ஷீட்டை பொறுத்தவரையிலும் மூன்றாம் வகுப்பிற்கு அனைத்தையுமே அந்த மூன்றாம் வகுப்புக்கு வரக்கூடிய ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் தான் இந்த omr ஷீட்டை வந்து மாணவர்களுக்கு வந்து நிரப்பணும். மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வினாவுக்கும் அந்த வினாவுக்குரிய சரியான விடையை வந்து இதுபோல் உங்களுக்கு வட்டமிட்டு அந்த வினாத்தாளில் காட்டப்பட வேண்டும். அவ்வாறு குறிச்சிட்டு அதை வந்து ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்களிடம் கொடுத்துட்டாங்கன்னா அதற்குரிய, அதாவது அந்த கேள்விக்குரிய சரியான விடையை அவங்க வந்து omr ஷீட்டில் அவங்க வந்து நிரப்பிக்கொள்ளுவாங்க. அடுத்து ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்புக்கு உரிய இந்த omr ஷீட்டில் அந்தந்த வகுப்புகளுக்கு வரக்கூடிய ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வாளர்கள் அந்த மாணவர்களுக்குரிய omr ஷீட்டில் name of the student, அந்த மாணவர்களுடைய EMIS number, UDISE code, medium, grade, set, C W S N இருந்துச்சுன்னா குறிப்பது. இதுபோல் அனைத்தையுமே ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் வந்து குறிப்பிட்டு அதை வந்து ஷேர் பண்ணதுக்கு அப்புறம்தான் ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த omr தாள்களை அவர்களிடம் கொடுக்கணும். அந்த மாணவர்கள், அதாவது ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கேள்விக்குரிய விடையை மட்டும்தான் இங்கே வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. அடுத்து இந்த omr ஷீட்டை எவ்வாறு நிரப்புவது அப்படின்றத பார்க்கலாம்.
நண்பர்களே, இது போன்ற ஒரு ரைட்டிங் பேடு வச்சுக்கிட்டு அது மேலே omr ஷீட்டை நம்ம வச்சு அந்த omr ஷீட்டை நம்ம வந்து நிரப்பும் பொழுது நம்மளுக்கு இந்த ஷேர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் omr ஷீட்டுக்கு அடியில் ரைட்டிங் பேட் வச்சுக்கோங்க. அடுத்து omr ஷீட்டை ஃபில் பண்ணும் பொழுது இது போன்று பால் பாயிண்ட் பென், கருப்பு அல்லது நீல வண்ண பந்துமுனை பேனாவை நம்ம பயன்படுத்தணும். நண்பர்களே, இங்கு காட்டப்படுகின்ற omr ஷீட்டானது ஒரு மாடல் omr sheet தான். இந்த omr ஷீட்டில் நான் குறிக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் சரியானது அல்ல. இந்த தகவல்கள் அனைத்துமே ஒரு மாதிரிக்காக தான், ஒரு மாடலுக்காக தான் இந்த omr ஷீட்டை நான் உங்களுக்கு பூர்த்தி செய்கிறேன். இதே முறையை பின்பற்றி உங்களுடைய omr ஷீட்டில் உங்களுக்குரிய சரியான தகவல்களை நீங்கள் உங்களுடைய omr ஷீட்டில் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்து முதலாவதாக name of the student in black letters அப்படின்னு இருக்கும். அதில் அந்த மாணவருடைய பெயரை நீங்கள் எழுதினதுக்கப்புறம் இறுதியாக ஒரு புள்ளி வைத்து அவர்களுடைய இனிஷியலை எழுதுங்க. அதுக்கு அடுத்தது அந்த மாணவருடைய எமிஸ் நம்பரை எழுதுங்க. ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு எண் தான் கண்டிப்பாக எழுதணும். இப்போ எமிஸ் நம்பரை எழுதுனதுக்கப்புறம் அந்த நம்பருக்கு கீழே அந்த நம்பருக்கு நேராக கீழ் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர்களை நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். இப்போ முதல் கட்டத்தில் இரண்டு அப்படின்றதுனால இரண்டாவது எண்ணை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதே போல் அந்தந்த கட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எண்களை தான் நீங்கள் வந்து சரியாக பார்த்து ஷேர் பண்ணணும். இப்போ இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறு, அந்த ஆறு அப்படின்ற எண்ணை வந்து ஷேர் பண்ணுறேன். இதுபோல் அனைத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணணும்.
இப்போ எமிஸ் நம்பரை நம்ம சேட் பண்ணதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை அந்த எண் கீழே சரியாக நம்ம சேட் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நம்ம மீண்டும் ஒரு முறை நம்ம சரிபார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து UDISE code of the school. இப்போ அந்த நம்பர் என்ன அப்படின்னா, யூடைஸ் கோடானது அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் அந்த பள்ளிக்கான யூடைஸ் கோடை மேலே இருக்க கட்டத்தில் எழுதணும். அது பதினோரு இலக்கம் இருக்கணும். அந்த எண் தான் யூடைஸ் எண். அந்த எண்ணை நீங்கள் வந்து அந்த கட்டத்தில் எழுதிட்டு அதற்கு நேராக அதற்கு கீழ்ப்புறம் உள்ள ஒவ்வொரு நம்பரையும் நீங்கள் ஷேர் பண்ணணும். இப்போ யூடைஸ் நம்பரை நீங்கள் எழுதி அதை ஷேர் பண்ணதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை சரியாக நம்ம ஷேர் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து மீடியம். இப்போ அந்த மாணவர் வந்து தமிழ் மீடியமா அல்லது இங்கிலீஷ் மீடியமா என்பதை பார்க்கணும். தமிழ் மீடியம்னா டி அப்படின்னு இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்னா இ அப்படின்னு இருக்கும். அதற்குரியதை நீங்கள் முதல்ல அந்த கட்டத்தில் எழுதணும். தமிழ் மீடியம்னா டீன்னு எழுதணும், இங்கிலீஷ் மீடியம்னா இ அப்படின்னு எழுதணும். இப்போ நான் உதாரணமாக டி என்று எழுதுகிறேன். அது கீழே பார்த்தீங்கன்னா டி என்பதை ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து கிரேடு. இப்போ அந்த மாணவர்கள் மூன்றாம் வகுப்பா, ஐந்தாம் வகுப்பா, எட்டாம் வகுப்பா என்பதை முதல்ல மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் எழுதணும். இப்போ நான் உதாரணமாக மூன்று என்பதை எழுதி கொள்கின்றேன். பின்பு கீழே மூன்று என்ற வட்டத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து செட். இப்போ இந்த எண் வந்து ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்போ மூன்றாம் வகுப்புக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஐந்தாம் வகுப்புக்கு ஒரு மாதிரி இருக்கும், எட்டாம் வகுப்புக்கு ஒரு மாதிரி செட் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பரை முதல்ல அந்த கட்டத்தில் எழுதிட்டு அதற்கு நேராக கீழ்ப்புறம் உள்ள எண்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்து சிடபிள்யூஎஸ்என், அதாவது சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த குழந்தைகள் உங்களுடைய வகுப்பில் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எது வகையாக எந்த வகையில் அந்த குழந்தைகள் வந்து இருக்காங்க அப்படின்றத முதல்ல இங்கே வந்து சுருக்க குறியீட்டில் கொடுத்துருக்காங்க. அதோட கீழே விரிவாக்க குறியீடும் கொடுத்துருக்காங்க. அது எந்த வகை அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அந்த வகைக்கு நேராக உள்ள எண்ணை நீங்கள் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் எழுதணும். நான் உதாரணமாக இரண்டு அப்படின்றத எழுதுகிறேன். அதாவது விஷுவலி இம்பேர்டு அப்படின்றதுக்கு இரண்டுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அதை இரண்டுன்னு எழுதிட்டு அந்த இரண்டை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ சிடபிள்யூஎஸ்என் குழந்தைகள் வந்து உங்களுடைய வகுப்பில் இல்லைன்னா நீங்கள் இதை அப்படியே விட்டுறலாம். அடுத்து டோட்டல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. கிரேடு த்ரீக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸு, கிரேடு ஃபைவ்க்கு வந்து ஃபார்ட்டி கொஸ்டின்ஸு, கிரேடு எயிட்டுக்கு வந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யூஸ் வந்து black and blue ball point pen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்திங்கன்னா ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஐம்பது வரையிலும் உங்களுக்கு கேள்விகள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆன்சரை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ மூன்றாம் வகுப்பு அப்படின்னா முப்பத்தைந்து வினாக்களை நீங்கள் குறிக்கணும். இப்போ நான் மூன்றாம் வகுப்பு எழுதியிருக்கிறதுனால முப்பத்தைந்து வினாக்களுக்கு நான் குறிக்கணும். இப்போ முதலாவது வினாவை வந்து அந்த மாணவர் வினாத்தாளில் வட்டமிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வினாவுக்குரிய விடையை வந்து இப்போ உதாரணமாக சி, முதல் வினாவுக்கு சின்னு வட்டமிட்டிருந்தாங்கன்னா சி என்பதை ஷேர் பண்ணிக்கணும். இப்போ இதே போல் மூன்றாம் வகுப்புக்கு முப்பத்தைந்து வினாக்களுக்கு ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் தான் ஷேர் பண்ணணும். மாணவர்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. இப்போ மூன்றாம் வகுப்பாக இருக்கிறதுனால முப்பத்தைந்து வினாக்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ மூன்றாம் வகுப்பு அப்படின்றத குறிக்கிறதுனால முப்பத்தைந்து வினாக்களுக்கு நம்ம ஷேர் பண்ணி முடிச்சாச்சு. அதை நீங்கள் மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த omr ஷீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நீங்கள் மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்து அடுத்து இறுதியாக பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டருடைய கையெழுத்து, அதுவும் நான் ஒரு மாதிரிக்கு தான், அதாவது ஒரு மாடல் கையெழுத்து தான் போட்டிருக்கேன். அதை கீழே அவங்களுடைய பெயரும் ஒரு மாடலுக்காக தான், எக்ஸாம்பிளுக்காக தான் நான் அவங்களுடைய பெயரையும் எழுதி காமிச்சிருக்கேன்.
அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ அனைத்து தகவல்களையும் நம்ம வந்து பூர்த்தி செஞ்சாச்சு. அதனால் மீண்டும் ஒரு முறை மேலிருந்து அனைத்து தகவல்களையும் நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். இதில் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தகவலும் தவறான தகவல் தான். இது வந்து ஒரு மாடலுக்காக தான் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கு. இந்த முறையை பின்பற்றி உங்களுக்குரிய சரியான தகவலை உங்களுடைய O M R ஷீட்டில் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.